ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் மகா சங்கடஹரசதுர்த்தி. இந்த மகா சங்கடஹரசதுர்த்தி திதி அன்று ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் வழிபாடு செய்வதை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நாளை யாரும் தவற விட்டுடாதீங்க. என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு aanmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மிகவும் அற்புதமான ஒரு நாளை எல்லோருமே விநாயகரை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு நாள்னு சொல்லலாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம மகா சங்கடஹரசதுர்த்தி நாள் அப்படின்னு சொல்றோம். என்னதான் வருடம் முழுவதும் சங்கடஹரசதுர்த்தி வந்தாலுமே, அதாவது மாதம் மாதம் சங்கடஹரசதுர்த்தி விரதம் வருகின்றது, இருந்தாலும் இந்த வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தேய்பிறை சதுர்த்தி திதியில நம்ம மகா சங்கடஹரசதுர்த்தி விநாயகர் வழிபாடு தவறாமல் பண்ணுவோம். விநாயகருடைய அருளை பரிபூரணமாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்னா அது இந்த மகா சங்கடஹரசதுர்த்தி நாள் தாங்க சொல்லலாம். எளிமையான வழிபாட்டு முறை எப்படி பண்றது அப்படின்னு இப்பொழுது பார்க்கலாம். முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் வழிபாடு அனைவரும் தவறாமல் பண்ணுவோம். நவ கிரகங்களுடைய தலைவராகவும் இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான் தான். அவருக்கு உரிய ஒரு திதி எதுனா அது இந்த சதுர்த்தி திதி தான். அதுலயுமே தேய்பிரையில வரக்கூடிய சதுர்த்தி திதி நம்ம சங்கடஹர சதுர்த்தியா கொண்டாடுறோம். அந்த சதுர்த்தி தினத்துல விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு நீங்க செய்யும் பொழுது நம்முடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்றது நம்பிக்கை. அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்தி திதியிலேயே மிகவும் விசேஷமான ஒரு சதுர்த்தி தான் இந்த மகா சங்கடஹரசதுர்த்தி. எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த நாள்ல நீங்க விரதத்தை ஆரம்பித்தீங்கன்னாலும் நல்லதுதான். இல்லைன்னா மாதம் மாதம் சதுர்த்தி திதிக்கு விரதம் இருப்பேமா, இந்த சங்கடஹர சதுர்த்திக்கும் விரதம் இருக்கலாம்னா தாராளமா இருக்கலாம். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம், வயதானவர்கள் விரதம் இருக்க வேணாம், உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்து அவர்களும் விரதம் இருக்க வேணாம். நீங்க விநாயகரை வழிபாடு செய்தாலே போதும், அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீருங்க. நாளைக்கு மகா சங்கடஹர சதுர்த்தியில ஒரு வேளையாவது நீங்க உணவு சாப்பிடாம வெறும் நீர் அருந்தி விநாயகர் பெருமானை மனதால நினைச்சுக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு வருகின்றது. அதற்கு முன்னாடியே வீட்டம் சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. பூஜை அறையை நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க.
எப்பொழுது இந்த சதுர்த்தி திதி ஆரம்பிக்கின்றது அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 12ஆம் தேதி காலை 10:29 இந்த சதுர்த்தி திதி ஆரம்பிக்கின்றது. இது மறுநாள் புதன்கிழமை காலையில 8:31 வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்கு. பொதுவாகவே நம்ம சங்கடஹரசதுர்த்தி திதியில விநாயகர் பெருமானை மாலை நேரத்துலதான் வழிபாடு பண்ணுவோம். கோவில்கள்லயும் சரி வீடுகள்லயும் சரி மாலை நேரத்துல சந்திரனை தரிசித்து விட்டு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால நீங்க வழிபாட்டு முறையை அப்பவே ஆரம்பிக்கலாம். பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து விட்டு ஆரம்பிங்க. மாலை நேரத்துல வழிபாடு செய்யுங்க. விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க வழிபாட்டை மட்டுமே நீங்க கடைபிடிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த வழிபாடு எப்பொழுது செய்யணும் அப்படின்னா காலையில 10:45 மணில இருந்து 11:45 மணி வரைக்கும் நல்லா இருக்கு நேரம். மாலை நேரத்துல 5 மணியிலிருந்து இரவு 10:30 மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. இந்த நேரத்துல வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல விநாயகர் பெருமான் எந்த ஒரு வடிவத்துல இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்க. படம் இருந்தால் நல்லா சுத்தமா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வைங்க. அவருக்கு மிகவும் பிடித்தமான அருகம் புல்லை வைங்க. மாலையாக கொட்ட கட்டி போடலாம். வெள்ளருக்கு பூ மாலை போடுங்க. அதே மாதிரி வாசனையான மலர்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது விநாயகர் பெருமானுக்கு முன்பாக நீங்க தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஒரே ஒரு தீபமாவது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு விநாயகர் பெருமானை மனதார நினைத்துட்டு அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரணும், கடன் தொல்லை தீரணும், குடும்பத்துல இருக்கின்ற வறுமையும் தரித்திரமும் அகலணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது 11 அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி விளக்கேற்றினாலும் ரொம்ப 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 நல்லதுங்க. இந்த தீபம் கிழக்கு நோக்கி இல்லைன்னா வடக்கு நோக்கி பார்த்தா மாதிரி எரிந்தா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நாளைக்கு மஞ்சள்ல விநாயகரை பிடித்து வைங்க. அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல்ல வைங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா விநாயகருக்கு வெள்ளருக்கம் பூ ரொம்ப ரொம்ப விசேஷம் வைங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், சுண்டல், பாயாசம், தேன், பொரிக்கடலை, கொழுக்கட்டை, பழம், இனிப்பு எதுவா இருந்தாலும் நீங்க வைக்கலாம். வாங்கிட்டு வந்தும் வைக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. வாசனையான உதிரி மலர்களை விநாயகருக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. விநாயகருடைய மந்திரங்கள், எளிய மந்திரங்கள் 108 முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. எந்த மந்திரமும் தெரியாதுன்னு சொல்றவங்க ஓம் கணேசாய நமக இந்த மந்திரத்தை சொல்லி கூட அர்ச்சனை பண்ணலாம். விநாயகர் அகவலை நாளைக்கு பாராயணம் பண்ணுங்க. கற்பூர தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிங்க. 11 முறை தோப்பு காரணம் போடணும். கோவில்ல தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. அதாவது சூர தேங்காய் விட்டுட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. முக்கியமா அன்று இரவு சந்திர தரிசனம் அனைவரும் செய்யணுங்க. செய்துட்டு விரதத்தை முடிங்க. விரதம் இருக்கிறவங்க, விரதம் இல்லாதவங்க நீங்க மாலை நேரத்துல சந்திர தரிசனம் தவறாமல் பண்ணுங்க. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு போயிட்டு அபிஷேக பொருட்கள் மாலை நேரத்துல வாங்கி கொடுங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற விநாயகர் கோவிலுக்கு சென்று அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. விநாயகர் பெருமானுக்கு உங்களால் முடிந்தால் பிரசாதம் செய்து கொடுங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இதுவும் விநாயகருக்கு உகந்த ஒரு தீபம். நாளைக்கு தவறாமல் அனைவரும் ஏற்றணும். அச்சுவெல்ல தீபம் முடிந்தால் நாளைக்கு ஏற்றுங்க. இதுவும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். சக்தி வாய்ந்த இந்த அற்புதமான நாள்ல விநாயகர் பெருமான வீட்டிலேயே நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, கோவிலுக்கு சென்று வழிபாடும் செய்தாலும் சரி, வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தவிடுபடியாகும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்க ஆரம்பிக்கும். நாளைக்கு முடிந்தால் தானம் பண்ணுங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் பண்ணணும். அடுத்தது விநாயகர் பெருமானுக்கு உகந்த பாடல்களை வீட்டுல ஒலிக்க செய்யுங்க. இப்படி வழிபாடு பண்ணுங்க. கையில ஒரு ரூபாய் நாணயம், கையில் 1 ரூபாய் நாணயம் அருகம்புல்லை வைத்து உங்க பிரார்த்தனையை வைங்க. அந்த 1 ரூபாய் எடுத்துட்டு வந்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இதுவும் உங்களுக்கு குடும்பத்துல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். நம்பிக்கை இருக்கிறவங்க இது எல்லாமே முயற்சி செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க வளமுடன். ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.